ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி பீட்ரூட் போட்டு பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன், சின்ன டம்ளரில். பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சைஸில். தேவையான பொருள் பார்க்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை சிறிது வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம காயாக உரித்து போடுறதா இருந்தால் அப்படியே கூட போட்டுக்கலாம். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கல்பாசி, ஏலக்காய் ஒன்று, பட்டை ரெண்டு துண்டு, அன்னாச்சி பூ ரெண்டு, ஸ்டார் அனிஸ் ஒன்று, லவங்கம் மூணு, பிரிஞ்சி இலை கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். குக்கர் சூடாயிருச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து நாம் எடுத்து வச்சுருந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒன்று, ஸ்டார் அனிஸ், கல்பாசி சிறிது எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்ததை போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வணங்கிட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும், ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும். இந்த சமயத்தில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலந்து கொடுங்க. சீக்கிரம் வெங்காயம் தக்காளி வணங்கி வரும். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். விருப்பம் இருக்கிறவங்க இந்த சமயத்தில் புதினா சேர்த்துக்கோங்க. நான் நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் புதினா சேர்த்துக்குவேன், இதுக்கு போடலைங்க. நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ப மஞ்சள் தூள் சிறிது, தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே நம்ம தயிர் சேர்த்துக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த சமயத்தில் வேக வச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா தண்ணி வத்திருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கட்டும். மசாலாலாம் காயில் பிடிக்கட்டும். நல்லா கலந்து கொடுங்க. இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இந்த சமயத்தில் நம்ம வந்து அரிசியை சேர்த்து மூடி ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான பச்சை பட்டாணி பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிரும். நல்லா கலந்து கொடுங்க. எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக இப்போ நம்ம கலரி கொடுக்கலாம். கலர்ஃபுல்லான பச்சை பட்டாணி பீட்ரூட் பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.